ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, இது கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மெசேஜ் மாதிரி தான். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இதை போய் சொல்லுங்கள். அதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் நான் போட்டிருக்க தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. என்னென்னா, இந்த செடி பாருங்கள். இதில் ஒரு பூவும் இல்லை, ஒரு காயும் இல்லை, எதுவுமே இல்லை. இந்த செடியை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்ப்பீங்களா? இல்லை நல்லா பூ பூத்து காய் காய்க்கிற செடி போய் நீங்கள் அடிக்கடி பார்ப்பீங்களா? அதை சொல்லுங்கள். என்னோடய ஃபஸ்ட்டு கேள்வி அது. நல்லா பூ பூத்து காய் காய்க்கிற செடி நம்ம அடிக்கடி போய் பார்ப்போமா? இது சுத்தமாக பூவும் பூக்கல, காயும் காய்க்கல. பூ வச்சாலுமே அது சொத்தையாக போயிடுது. இதை போய் பார்ப்பீங்களா? ஏதாவது ஒரு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். இன்னொன்று என்னென்னா, இப்போ இது நான் இப்போ நானுமே பார்க்க மாட்டேன். நம்ம தொலைவாக இருந்து பார்த்தாலே தெரிஞ்சிடும், இது பூவும் பூக்கல, காயும் காய்க்கல. இதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டோம். அடுத்து என்ன பண்ணுவோன்னா, இதுக்கு ஏதாவது மருந்து போட்டால், உரம் ஏதாவது போட்டால் இது காய்க்குமா அப்படி பார்ப்போம். இல்லை தண்ணி நல்லா ஊற்றணுமா அப்படின்னு பார்ப்போம். லேட்டாக கூட காய வைக்குதா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் இதுக்கு பதிலாக நான் இன்னொரு செடி எடுத்துகிட்டு வந்து வச்சா, இதுக்கு பதிலாக நான் இன்னொரு செடியை வச்சா இந்த செடி காய்க்குமா? இது ரெண்டாவது கேள்விங்க. தயவுசெய்து இந்த வீடியோ பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த செடி காய்க்குமான்னு வெயிட் பண்ணுவோம். இந்த செடிக்கு பதிலாக இன்னொரு செடி வச்சோம்னா அந்த செடி தான் காய்க்கும், இது காய்க்குங்களா? அது ரெண்டாவது கேள்வி. அந்த செடி வந்தால் தான் இது காய்க்கும்னு சொன்னால் அது நம்மளோட மூட நம்பிக்கையா இல்லை அது உண்மையா? அதுவும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். எதுக்கு இந்த மாதிரி சொல்கிறேன்னா, நான் இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு இடத்துக்கு போயிருந்தேன். அங்கே வந்து நம்மக்கிட்ட போனோடனே ஃபஸ்ட்டு நம்ம எங்கன்னா ஒரு இடத்துக்கு போனோம்னா ஃபஸ்ட்டு கேட்பாங்க, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ கல்யாணம் ஆயிடுச்சுனாவே என்னென்னு கேட்பாங்க, உங்களுக்கு குழந்த இருக்கா அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு கேள்வி கேட்பாங்க. அம்மா இல்லை அப்படின்னு சொன்னோடனே அடுத்தடுத்து அவங்களோட கேள்வி, ஹாஸ்பிட்டல் போனீங்களா, இந்த கோயிலுக்கு போனீங்களா, அங்கே போனீங்களா, கும்பிட்டிங்களா, எல்லாம் வேண்டிக்கிட்டிங்களா, இங்கே அது கொடுக்குறாங்க இது கொடுக்குறாங்க, அப்படி போங்க இப்படி போங்க, போயிட்டே இருக்கும். நான் அவங்க சொன்னதுலேருந்து இப்போ ஒரு ரெண்டு கொஷின் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா எனக்கு தான் கஷ்டமாக இல்லை, நான் யார் எது பேசினாலும் நான் எடுத்துக்க மாட்டேன். நம்மள மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன் நான். இப்போ ஒரு கொஷின் வந்து கேட்குறதே ஒரு பெண்ணை ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அவங்களும் ஒரு பொண்ணாக தான் இருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு பொண்ணாக இருந்துட்டு அது எப்படி கேட்குறாங்கன்னு தெரில. அவங்க சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, இப்போ குழந்த இல்லைன்னா அவங்களுக்கு ஜென்ஸுக்கு, அதாவது ஜென்ஸுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சா அவங்க அவங்க வர நேரம் இவங்களுக்கு குழந்த பிறந்துரும் அப்படிங்கிறாங்க. இது எவ்வளோ மூட நம்பிக்கை இல்லைங்க.
அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க யாருக்கோ அது மாதிரி சொன்னாங்களாமா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க இன்னொருத்தர் வந்து அவங்களுக்கும் வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமாயி, இவங்களுக்கு குழந்த அந்த ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கும் புழக்கம் தான். இது ஒரு லைஃப் நல்லா இருக்கும். அந்த பொண்ணோட மனசு எவ்வளோ கஷ்டப்படும். இதை நான் ஒருத்தவங்களுக்கு சொன்னேன் அப்படின்னாரு அவங்க சொன்னாங்க. அப்புறம் நானும் திட்டிட்டு வந்துட்டேன் அவங்கள, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இப்போ நம்ம ஒரு பொண்ணுக்கு குழந்தை இல்லைன்னா உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அந்த பையனுக்குன்னு நினைக்கிறாங்க. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் குழந்தை இல்லைன்னா அந்த பொண்ணுக்கு இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா? அப்படி எங்கேயாவது நடந்திருக்கா அப்படின்னு நினைப்பாங்களா? அப்போ அந்த பொண்ணை தான் டார்கெட் பண்ணுறாங்க எல்லாரும். அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும் அதை யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க யாருமே. அதாவது இந்த மாதிரி போய் பேசாதீங்க. நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் சொல்கிறதால ஒரு உதவியும் அவங்களுக்கு நடக்க போகிறதில்ல. ஒரு வருஷம் 2 வருஷம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத கூட இருக்கும். ஹாஸ்பிட்டல் போ முதல்ல எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் இதுக்கு வந்து சொல்யூஷன்னா ஹாஸ்பிட்டல் போய் ஃபுல் செக்கப் பண்ணிவிட்டு எதுவும் இல்லைன்னா தான் நம்ம எதுனாலும் அப்புறம் ஃபர்தராக என்ன பண்ணலாம் அப்படி பார்க்கணுமே தவிர, யாருமே எதுக்கு மிஸ்டேக் என்ன மிஸ்டேக்குன்னு தெரியாம ஒரு மூட நம்பிக்கை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு கடைசி வரைக்கும் இவங்களுக்கு குழந்தையெல்லாம் அப்போ அதோட வாழ்க்கை கெட்டு போயிடும். அவங்க மனசு எவ்வளோ வேதனைப்படும். அதுமாரி சொல்லவே கூடாது முதல்ல. சொல்லாதீங்க தயவுசெய்து. அதுமாரி அவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க. நிற்குமா, வருத்தப்படாதம்மா, என்றைக்குனாலும் நிற்கும், கடவுள் கொடுப்பாங்க அப்படின்னு ஆறுதல் சொல்லுங்கள். நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க இல்லைன்றாங்க, அந்த பேச்சை அதோட நிறுத்திடுங்க. திரும்ப திரும்ப அவங்களுக்கு நீங்கள் நல்லதை செய்கிறேன்னு சொல்லி பேசி அவங்க அதை பற்றி நினச்சின்னு கூட இருக்க மாட்டாங்க. அந்த டைமில் நீங்கள் பேசும்போது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நிறைய பேர் இதனால் எங்கன்னா வெளில போகிறதுக்கு, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கோ இல்லை வெளியில் எங்கேயாவது நிறைய பேர் இருக்கிற சொந்தக்காரங்க இருக்கிற இடத்துக்கு போகணுன்னா நம்மளெல்லாம் கேள்வி கேட்பாங்களோ, ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்ட்டு அவங்க போகாமே இருந்துருவாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த செடி ஏன் குறிப்பாக நான் சொன்னேன்னா, இது உண்மையிலே இன்னும் காய் காய்க்கல தான். நானும் பார்த்துட்டே இருப்பேன். பூ வைக்குது. அந்த ஒரு 2 காய் காட்டினேன் பாருங்க, அந்த காயுமே அப்படியே சொத்தையாக போயிடுது. எங்கள் அம்மா சொன்னாங்க, லேட்டாக தான் இது காய்க்கும், இப்போ தான் பூ கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. வெயிட் பண்ணலாம், நான் வெயிட் பண்ணுவேன். செடி பார்ப்போம், இதோட டைம் ஒரு பூ காய் 1 2 காய்ச்சாலும் காய்க்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்காக இதை பார்க்காமலாம் இருக்க மாட்டோம். அடிக்கடி வந்து பார்த்துட்டே தான் இருப்பேன் இந்த செடியுமே நான். இதுக்கு என்ன கொடுக்கலாம், எந்த தண்ணி எதனா அதிகமாக ஊற்றணுமா அப்படின்லாம் பார்ப்பேன். அதனால் யாரையுமே ஏசாதீங்க, அந்த மாதிரி ஐடியாலாம் கொடுக்காதீங்க முட்டாள்தனமாக யாரும். தயவுசெய்து பாவம் அந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுங்க உள்ளுக்குள்ளே, வெளியில் சொல்லலைனாலும். நமக்கு ஏதோ ப்ராப்ளம்னாலும் இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு நினைக்கும். அதனால் அந்த மாதிரி யாரும் சொல்லாதீங்க. எங்ககிட்ட அந்த மாதிரி சொல்லலை, அவங்க யாரோ சொன்னாங்கன்னு சொன்னாங்க. நம்மக்கிட்ட இந்த மாதிரி யாராவது சொன்னாலும் அதை நான் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கவே மாட்டேன். எங்கள் வீட்லேயும் அது மாதிரி யாரும் எங்களை போஸ்ட் பண்ண மாட்டாங்க, யாரும் அதை பற்றி கேட்கவே மாட்டாங்க. எனக்கு யாராவது சஜஸ்ட் பண்ணால் கூட எனக்கு எல்லாம் தெரியுன்ட்டு நான் போயிடுவேன். அதை விட்டுட்டு போயிடுவோம். ஏன்னா நமக்கு அவங்க யார் எப்படி பேசுவாங்கன்னு தெரியும். நான் வில்லேஜ்லேயே இருந்ததால் நிறைய இடத்துக்கு போயிருக்கேன். அதால் எனக்கு தெரியும். அவங்க அவங்க பேசுகிறதுக்கு முன்னாடி அவங்க இப்படி பேசுவாங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் நான் அதை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்க மாட்டேன். நீங்கள் அந்த மாதிரி ஆளுங்க வீட்டில் இருக்காங்கன்னா அவங்கள அதுமாரி கேட்காம குடச்சி கொடுக்காம ஃப்ரீயாக விட்டிங்கன்னா அவங்களே நீங்கள் என்கரேஜ் பண்ணுங்கள், ஃபீல் பண்ணாதீங்க, நல்லா ஹாப்பியாக இருங்க. நீங்கள் அவங்கள சந்தோஷமாக முதல்ல வச்சுக்கோங்க. நார்மலாக கண்டிப்பாக அவங்களுக்கும் நிற்கும், நல்லபடியாக தங்கும். நீங்கள் அதனால் இந்த மாதிரி எங்கேயாவது போகும்போது பேசாதீங்க. ஃபங்க்ஷன் எதுக்கோ போனாலும் கேள்வி கேட்காதீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இதுவும் ஒரு நாளைக்கு பூக்கும் காய்க்கும் நம்பிக்கையோடு இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். யாராவது இருந்தீங்கன்னா தயவுசெய்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கேள்வி மட்டும் கேட்காதீங்க. யாருக்கும் இந்த மாதிரி தப்பான அட்வைஸ் பண்ணாதீங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.